tamilnadu அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக பதினஞ்சு அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்ற பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளியன்று காலை பத்து மணி அளவில் ஆளும் கட்சி கூட்டணியில் அங்க வகிக்கின்ற பிரதான கட்சித் தலைவர்களை அழைத்து மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகின்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டணியில் உள்ள அரசியல் தலைவர்கள் பங்கேற்க உள்ளார்கள். பிரதான கோரிக்கையான பொதுவிநியோக திட்டத்திற்கென தனித்துறை, கல்வி தகுதியேற்ப ஊதியம், அதாவது ப்ளஸ் டூ கல்வி தகுதி, ஒரு விற்பனையாளருக்கு பணியிடம் புதுசாக பணியிடம் சேரணுன்னா ப்ளஸ் டூ கல்வி தகுதி, அந்த ப்ளஸ் டூ கல்வி தகுதிக்கு உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும். அந்த எடையாளருக்குள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும். அந்த ஊதிய மாற்ற குழு அமைக்கிறதற்கு ஐஏஎஸ் தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும். அரசு பணியாளருக்கு வழங்க வேண்டிய சலுகையெல்லாம் வழங்குவதற்கு ஏதுவாக ஏதுவாக ஐஏஎஸ் தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் பொட்டலமாக வழங்க வேண்டும். தாயுமான திட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை களையப்பட வேண்டும். டிஎன்சியில் எடைத்தராசும் நியாய கடையில் விற்பனை முனையத்தையும் இணைத்து அதன் அடிப்படையிலே சரியான எடையில் பொருளை வழங்க வேண்டும். அந்த விற்பனை முனையத்தில் ப்ளூடூத் இணைப்பு உள்ளதால் த உடனடியாக எடையாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும். உள்ளிட்ட பதினஞ்சு அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி நடக்கின்ற போராட்டத்தில் சுமார் பதினைந்தாயிரம் பணியாளர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இப்போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊதிய மாற்றம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஜனவரி மாதம் அறிவித்துள்ளார்கள், பிப்ரவரி மாதம். ஆனால் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வுன்னு சொன்னார்கள். ஆனால் இதுவரை கமிட்டி அமைக்கப்படவில்லை. அந்த கமிட்டியை உடனடியாக ஐஏஎஸ் தலைமை கமிட்டி அமைத்து அந்த ஊதிய மாற்றம் அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஊதிய உயர்வை ஜனவரிக்குள் எங்களை அறிவிக்க வேண்டும். அதே மாதிரி தனித்துறையும் பொருள் வழங்குவது நுகர்பொருள் வாணிபக் கழகம், கடை நடத்துவது கூட்டுறவுத்துறை, பொருள் ஒதுக்கீடு செய்வது நுகர்பொருள் tamilnadu சிறு உணவு உணவுப் பொருள் வழங்கல் துறை, மூன்று துறை கட்டுப்பாட்டில் இயங்குகிறது நியாய விலைக் கடைகள். அதுக்கான தனித்துறை ஒரே துறையை வழங்க வேண்டும். அந்த மானியம், மார்ஜின், அதை விளிம்பு தொகை அனைத்தையும் தனி கணக்கில் பராமரித்து கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் வழங்கினால்தான் எங்கள் நியாய பணியாளர்கள் பணி செய்ய ஏதுவாக இருக்கும்.
பொட்டலமாக கொடுத்து கேட்டுட்ருக்குறோம். ஆனால் வழங்க சொன்னார்கள், ஜிஎஸ்டி வரமுள்ள வருது, அதனால் வழங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஜிஎஸ்டி வரமுள்ள இப்போல்லாம் நீக்கிட்டாங்க. ஆனால் விரைவில் எங்கள் பொட்டலம் வழங்கலாம். பொட்டலம் வழங்கிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆட்சிக்கு இன்னும் நல்ல பேர் அதிகமாக வரும் அதிகமாக வரும். அதனால தான் அந்த கூட்டணி கட்சிகளை வச்சு கூப்பிட்டுருக்கோம் நாங்கள். அதனால் உடனடியாக இந்த விஷயத்தில் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலையிட்டு எங்களோட நியாயமான கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலனை செய்து உடனடியாக நிறைவேற்றி தரும்படி மாண்புமிகு தமிழக முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தாயுமான திட்டத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதில்
தாயுமான திட்டத்தில் அது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுபத்தி வயது மேலே உள்ள ஒரு பய பயனாளிகளுக்கு வழங்க சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் வந்து திட்டத்தை வந்து வரவேற்கிறோம். ஆனால் அதில் உள்ள பிரச்சனைகளை களையப்பட வேண்டும். அதில் உள்ள எடையாளர் வழங்குவது கிடையாது. எடையை மூட்டை தூக்கி வைக்கிறது ஒரு ரோடுமேன் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் வந்து ஒரு வித்தியாசமான லாரி வாடகை தராங்க. சில மாவட்டம் லாரியை நிர்வாகம் அமைத்து கொடுக்குது, மினி லாரி. சில ஊரில் அதெல்லாம் கிடையாது, விற்பனையாளரே அமைக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி போகிறாங்கன்னா நாளைக்கு வந்து மறுநாள் வந்து திரும்பி அந்த லாரி வாடகை வந்து விற்பனையாளர் கொடுக்குற மாதிரி சூழ்நிலாம் வருது. அதனால் வந்து தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரி அந்த லாரி வாடகை கொடுத்து ஒரே மாதிரியை நடைமுறைப்படுத்தணும். அப்புறம் அந்த ப்ளூடூத் பிரச்சனை இருக்குது. அதில் ப்ளூடூத் பிரச்சனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு கிராம் கூட குறைச்சி போட முடியாது நாங்களால். வேகமாக காற்று அடித்தா கூட அந்த ப்ளூடூத் அலைன்மெண்ட் மாறிவிடும். அதனால் எடையாளர் வேணும் எங்களுக்கு. அதனால் பொட்டலம் கொடுக்கணும் எங்களுக்கு. கைரேகை விட மாட்டுது எங்களுக்கு. சாதாரணமாக ஒரு நாற்பது வயசுக்குள்ளே கைரேகை விட மாட்டுது. அவங்க அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கைரேகை விட மாட்டுது. அதனால் நாங்கள் ஓடிபி முறையில் கேட்குறோம். நாங்கள் அந்த ஃபோனில் ஓடிபி கொடுத்தாங்கன்னா நம்பரை பற்றி கொடுத்துடலாம். உங்களுக்கு எளிமையாக ரொம்ப எளிய இதாக இருக்கும், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுமாதிரி அந்த பிரச்சனை களையணும் எங்களை தான் கேட்டுருக்கோம். நாங்கள் திட்டத்தை வந்து செம்மைப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வழிகள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
பணியாளர்.